ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து Tuesday vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த கோலம் தான் நான் போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம். ஸோ கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டியூஸ்டேங்கிறதுனால நிலைவாசல்லாம் கொஞ்சம் தொடச்சி பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். நிலைவாசலுக்குள்ளே என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன குட்டி கிருஷ்ணர் பாதம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். அதை சுற்றி கோலம் போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணித்து அதனால் அங்கேயும் கொஞ்சம் கோலம்லாம் போட்டிருக்கேன். பூஜை ரூமில் இன்றைக்கி வந்து பழைய பூவெல்லாம் எடுத்து புது பூவெல்லாம் வச்சு இன்றைக்கி முருகனுக்கும் அபிஷேகம் பண்ணி அந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் வச்சு கோலம்லாம் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஸ்டென்சில் கோலம் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணலைன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் ப்ரேயர் பண்ணுங்கள்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் இன்னைக்கு ஒரு vlog தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்போவுமே நம்ம சேனலில் வந்து வாசலில் போடுற கோலம், அதுக்கப்புறம் பூஜை ரூம் கோலம், அதுக்கப்புறம் பூஜை ரூம் டெக்கரேஷன்ஸ், பூஜைகள் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறது வழக்கம். ஸோ இன்னைக்கு வந்து Tuesday முருகனுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி பூஜை ரூமில் வந்து கோலம்லாம் போட்டு பூவெல்லாம் மாற்றி எல்லாம் முடிச்சாச்சு. நான் முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ரீசெண்டாக வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் இந்த கோலம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து நான் பூஜை ரூமில் போட்டிருக்க கோலம் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த ஸ்டென்சில்ஸ் வந்து எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெரி வெரி சாரி, நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி சொல்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் வந்து நிறைய ஒர்க் வந்து போயிட்டே இருக்குது. சயின்ஸ் எக்ஸிபிஷன், அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் கேம்ப், அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்லை, சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பாடம் சொல்லி கொடுக்கறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அண்டு மோரோவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்போ, அதுக்கப்புறம் வந்து சயின்ஸ் கேம்ப்லாம் வச்சாங்கன்னா அதுக்கெலாம் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ண வேண்டியிருக்கு. நான் அந்த வீடியோவோட எண்டில் அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கையும் வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்கிறதுனால ஸோ கொஞ்சம் ஹெக்டிக்காக போயிட்டுருக்கு. நடுவில் நடுவில் முடிஞ்ச போது நான் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் வந்து காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா VS online ஸ்டோர்லேருந்து நமக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நான் உங்களோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அப்பப்போ என்னென்ன அப்டேட்ஸ் அவங்க பண்ணுறாங்களோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி pooja articles, brass pooja items, அதுக்கப்புறம் ஸ்டென்சில்ஸ், ஸோ இன்னும் நிறைய கோமதி சக்கரம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து செக் பண்ணுங்க. சில பேர் வந்து நம்பர் வந்து கேட்குறீங்க. நம்பர் கேட்குறவங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அண்ட் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ நமக்கு அவங்க வந்து என்ன அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறேன். ஸோ இது வந்து ஓம் சரவண பவா அப்படின்னு எழுதியிருக்கோம் இந்த ஸ்டென்சில். ஸோ நான் வந்து இது இன்னைக்கு பூஜை ரூமில் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நான் பின்னாடி வந்து ஒரு ஒயிட் பேப்பர் வச்சு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பூஜை ரூமில் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் வந்து பூஜை ரூமில் போடுவோம் இல்லையா அந்த ஸ்டார் கோலம், அதில் வந்து ஸோ இந்த மாதிரி நடுவில் ஓம் எழுதியிருக்கும், சரவண பவா, ரெண்டு சைடும் மயில், அதுக்கப்புறம் இந்த வேல், அப்புறம் சேவல் கொடி, அதெல்லாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோலம். ஸோ முருகனுக்கு விசேஷமான நாட்களில் நம்ம வந்து இந்த ஸ்டென்சில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணும்போதும் இதை நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராஸ் தியா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துளசி மாடம், அதுக்கப்புறம் ஸோ நம்ம வந்து காற்று வர இடத்துல வைக்கணும் இந்த விளக்கு அப்படின்னா அங்கே வந்து இந்த விளக்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எங்கேயாவது ரொம்ப காற்றா இருக்குது, அங்கே விளக்கு வந்து அணைஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா அங்கெல்லாம் இந்த விளக்கை வந்து யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து இந்த அணையா தீபம் வந்து ஏற்றுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 2-3 சைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸ், இதை விட பிக்கர் சைஸும் இருக்கு. ஸோ எனக்கு வந்து அது கரெக்டாக கன்ஃபார்ம்டாக தெரியல, ஆனால் இதை விட பிக்கர் சைஸ் வந்து இருக்கு, அவைலபிளாக இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழே 3 பாதம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால அழகாக அது வந்து உங்களுக்கு நல்லா சிட் ஆகிடும் ஃப்ளோரில். அண்டு இந்த மாதிரி நல்லா ஆழமாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் பக்கமாக ஆழமாக இருக்குது. ஸோ நல்லா எண்ணெய் பிடிக்கும் இது. அண்டு இதில் வந்து இந்த விக் வந்து அவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம தீந்து போச்சு அப்படின்னா கடையிலையும் நல்ல மொத்தமான திரியாக வாங்கி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி அந்த விக் வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ திரியை வந்து அப்படி மேலே வந்து எடுத்து விட்டுக்கலாம், நல்லா பெருசாக வேணும் அப்படின்னாக்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும் இது. ஸோ இதுக்கு வந்து ஒரு கிளாஸும் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் கிளாஸு. ஸோ இதை வந்து நம்ம இந்த விக்குக்காக இங்கே ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு நாப் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து போய் இது வந்து சிட்டார மாதிரி இந்த கிளாஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பூஜை ரூமில் நம்ம வந்து விளக்கு ஏற்றி வைக்கலாம். அண்டு துளசி மாடத்துக்கிட்ட ஏற்றுறதுக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும் இந்த விளக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த குட்டி ஷாப்பிங் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் அந்த விளக்கு வந்து ஏற்றும் போது ஏதாவது ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த ஸ்டென்சில்ஸ் வந்து ஷார்ட்ஸ்லையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவையும் வந்து கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா February 25 செவ்வாய்க்கிழமை. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் அபிஜித் நட்சத்திரா வழிபாடு பற்றி. இன்னைக்கு ஈவினிங் வந்து எல்லாரும் மறந்துடாமல் ஸோ அதை வந்து பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து எல்லாரோட கோரிக்கையும் வந்து நிறைவேறணும்னு சொல்லி என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.